வணக்கம், நமஸ்தே, ஸ்வாகதம் ஃப்ரெண்ட்ஸ். வாரத்திலேயே வந்து அந்த சனிக்கிழமை ஈவினிங் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலான ஈவினிங் தானே. ஏன்னா நம்ம சண்டே லீவ். ஸோ அந்த ஸ்பெஷலான ஈவினிங்க்கு ஒரு சூப்பர் ஸ்பெஷலான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது நம்ம வாழைக்காய் வச்சு பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப சத்தானதும் கூட. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட்டு வாழைக்காய் எடுத்து ஒரு 4 வாழைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சும்மா 2 பீஸ் ஆக்கிட்டு அதை ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாழைக்காய் கட்லெட்டுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணியிருக்கேங்க. அப்புறம் ஒரு 7-8 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை சொல்லுவோம் இல்லையா, அந்த 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கொஞ்சமாக துருவின தேங்காய் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் ஆற விடலாம். இப்போ நம்ம வேக வச்ச வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போது அழகாக நம்ம வந்து அதோட தோலை உரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது. தோலை உரித்து எடுத்துகிட்டு நல்லா இதை மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஆற வச்ச மசாலாவை ஒரு மிக்சி ஜாரில் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வடை மாவு இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம அந்த வாழைக்காய் கூடவே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா வடை மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போது நல்லா சூடான எண்ணெயில் குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி பொரித்து எடுக்கலாம். மசாலாஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால பொரிக்கும் போதே அந்த வாசனை வந்து சூப்பராக வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா 2 பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பர் கிறிஸ்பியான கோல்டன் ப்ரௌன் வாழைக்காய் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். டீ கூட நம்மளுமே சூப்பராக சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.